அதாவது எம்டி ஃபிஃப்டீன் வந்து வெர்ஷன் டூ வந்திருக்கு, R one five version four.
நான் மோட்டர் பைக் ஓடினிலேருந்து Yamaha motor bike தான் ஓடிக்கொண்டிருக்கேன். இது இந்த எடுத்த பைக் வந்து இது இந்த பைக் வந்து பதினோராவது பைக். ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா பைக் மாத்திரம் நான்.
Oil cool engine படியாக எங்களுக்கு ரேடியேட்டர் ஒன்று தந்துருக்காங்க. இதில் நாங்கள் கூலன் விட்டு கொள்ளலாம். இதால தான் இந்த இன்ஜின் வந்து கூல் ஆகுது. இதுக்கும் இந்த கலர்லயே எலோவில் வந்து கலர் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து எங்களுக்கு சிங்கிள் ஹெட்லைட் தந்திருக்காங்க. எங்களுக்கு இது வந்து ப்ரொஜெக்டர் லேம்ப் வந்து பண்றது. இது கொஞ்சம் பவர் கூடின ஹை பீம் தருது. யமஹால இது ஸ்ரீலங்காவுக்கு இது ஃபர்ஸ்ட் டைமா இந்த பைக் வந்து வருது. அப் டவுன் சொகம் சொல்றது. இந்த இது வந்து வெர்ஷன் த்ரீக்கு வந்து எங்களுக்கு டபுள் ஹெட்லைட் வந்தது. அது எல்இடி லைட்ஸ். எங்களுக்கு பழைய மாடலை விட இது அப் டவுன் சொகப் சோகர்னு சொல்லி இந்த சொகப் சோர் வந்து தந்துருக்காங்க. இது புது புது டிசைன். இதுல டிஸ்க் பிரேக் வந்து பெரிய டிஸ்க் வந்து தந்திருக்கு. அதுல ஏபிஎஸ் சிக்னல் வந்து தந்திருக்காங்க. இந்த பைக்குக்கு வந்து டியூவல் சேனல் ஏபிஎஸ், அதாவது முன்னுக்கும் ஏபிஎஸ் பிரேக் பின்னுக்கும் ஏபிஎஸ் பிரேக் தந்திருக்காங்க.
ஆ ரெண்டு ஏபிஎஸ்.
ரெண்டுக்கும் ஏபிஎஸ் பிரேக் தந்திருக்காங்க. பட் இதுல ஸ்பெஷல் ஃபீச்சர்னு பாத்தீங்கன்னா,
வணக்கம் எல்லாருக்கும். யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னா புத்தம் புதிய Yamaha bike, அதாவது ஆர் ஒன் ஃபைவும் எம்டி ஃபிஃப்டீன் வந்திருக்கு. இது எங்கேண்டா யாழ்ப்பாணத்தில் எல்லாருக்குமே ஒன் வே ஸ்டாண்ட் தெரிஞ்சிருக்கும். அந்த ஒன் வே ஸ்டாண்ட் ரோட்ல சம்பத் பேங்குக்கு முன்னாலேயே பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் எலக்ட்ரிக்கல்ஸ் Jaffna இருக்கு. இங்கே வந்து இந்த புத்தம் புதிய பைக் வந்திருக்கு. இந்த புத்தம் புதிய பைக்கில் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்கு, ஒவ்வொரு பைக்கும் என்ன விலை எல்லாம் கொஞ்சம் சொல்லலாம். வாங்கோ காலனிக்குள்ள போகலாம். Yamaha ரெண்டு புத்தம் புதிய பைக் வந்திருக்கு. வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம், என் பேர் ரவி. நான் டிஜிட்டல் எலக்ட்ரானிக்ஸ் வந்து எங்களோட Yamaha showroom Sampath bank stand road Sampath bank நேரம் முன்னாலே இருக்குது.
Yamaha என்னென்ன மாடல் வந்திருக்கு இப்ப?
இப்போ இந்த இன்றைக்கு எங்களுக்கு நாங்கள் ஏற்கனவே ஒன் டூ ஃபைவ் சிசியில் உங்களை சந்திச்சோம். இப்போ எங்களுக்கு ஜென்ஸ் பைக்கில் எம்டி ஃபிஃப்டீனும் ஆர் ஒன் ஃபைவும் எங்களுக்கு புதுசு புது வெர்ஷனில் வந்திருக்கு. அதாவது எம்டி ஃபிஃப்டீன் வந்து வெர்ஷன் டூ வந்திருக்கு, R one five version four.
Right. இதுல முதலாவது பாத்தீங்கன்னா எலோவில், இது ஏபிஎஸ் பிரேக். என்ன பிரேக் இது?
A B இது வந்து ஏபிஎஸ் பிரேக் தந்திருக்காங்க. வெர்ஷன் ஃபோருக்கு தான் இந்த எலோவிலுக்கு எங்களுக்கு இந்த கலர் பண்ணி இருக்குது. வெர்ஷன் த்ரீ எல்லாம் வந்தது எலோவிலுக்கு கலர் பண்ணி இல்லை. இந்த மாடலுக்கு வந்து எங்களுக்கு கலர் பண்ணியே தந்திருக்காங்க. பட் இதுல டிஸ்க் பிரேக் வந்து பெரிய டிஸ்க் ஒன்று தந்திருக்கு. அதில் ஏபிஎஸ் சிக்னல் வந்து தந்திருக்காங்க. இந்த பைக்குக்கு வந்து டியூவல் சேனல் ஏபிஎஸ், அதாவது முன்னுக்கும் ஏபிஎஸ் பிரேக் பின்னுக்கும் ஏபிஎஸ் பிரேக் தந்திருக்காங்க.
ஆ ரெண்டு ஏபிஎஸ்.
ரெண்டுக்கும் ஏபிஎஸ் பிரேக் தந்திருக்காங்க. பட் இதுல ஸ்பெஷல் ஃபீச்சர்னு பாத்தீங்கன்னா R one five M T fifteen ரெண்டுக்குமே எங்களுக்கு பழைய மாடலை விட இது அப் டவுன் சொகப் சோகர்னு சொல்லி இந்த சொகப் சோர் வந்து தந்திருக்காங்க. இது புது புது டிசைன். யமஹால இது ஸ்ரீலங்காவுக்கு இது ஃபர்ஸ்ட் டைமா இந்த பைக் வந்து வருது. அப் டவுன் சொகப் சோகர்.
இந்த இது வந்து வெர்ஷன் த்ரீக்கு வந்து எங்களுக்கு டபுள் ஹெட்லைட் வந்தது. அது எல்இடி லைட்ஸ். இது வந்து எங்களுக்கு சிங்கிள் ஹெட்லைட் தந்திருக்காங்க. எங்களுக்கு இது வந்து ப்ரொஜெக்டர் லேம்ப் பண்றது. இது கொஞ்சம் பவர் கூடின ஹை பீம் தரும் எங்களுக்கு
போட்டுக்கலாம் வெளியே தருவோம்.
சார். இந்த பைக் வந்து ஸ்டார்ட் ஸ்டாண்ட்ல நின்றா எங்களுக்கு ஸ்டார்ட் வராது.
இல்லை இப்போ லைட் ஓடணும்,
இந்த பைக்கை வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம்னா நாங்கள் ஸ்டாண்ட்ல நின்றா ஸ்டார்ட் வராது.
ஸ்டார்ட் வராது.
ஸ்டாண்டு தட்டிட்டு தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். இதுக்கு ஸ்டார்டிங் இது வந்து இந்த ஹேண்டில் சுவிட்சில் இந்த இதுலேயே தந்திருக்கிறாங்க, எங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும்.
ஆ ரைட் ரைட்.
இந்த பைக் வந்து ஆர்பிஎம் ஆர்பிஎம் கூட வரைக்கும் வேல்வ், அந்த வேரியேஷன் வேல்வ் ஆக்டிவேஷன் சொல்லி அந்த சுவிட்ச் வந்து இண்டிகேட் பண்ணும், விவின்னு சொல்றது. இது வந்து நாங்கள் நார்மலா போய்க்கணும்னா அடுத்த அந்த அடுத்த ஸ்பீடுக்கு அது வேலை செய்யறதுக்கு விவிஏ வந்து ஆக்டிவ் ஆகும்.
டிஸ்பிளே மாதிரி என்ன கொடுத்துருக்காங்க.
டிஸ்பிளேல வந்து டோட்டலா வெர்ஷன் த்ரீயை விட வெர்ஷன் ஃபோனோட டிஸ்பிளே வந்து டோட்டலாகவே வித்தியாசம்.
ஓகே, இது வந்து டேங்கோட கெப்பாசிட்டினா
இது ஃபியூவல் டேங்க் வந்து பதினோரு லிட்டர் கெப்பாசிட்டி. மற்றது எங்களுக்கு மைலேஜும் இந்த பைக் வந்து ஃபியூவல் இன்ஜெக்டர் தந்திருக்கபடியா மைலேஜ் வந்து எங்களுக்கு ஃபோர்ட்டி டு ஃபோர்ட்டி ஃபைவ் கிட்ட மைலேஜ் பாதிக்கக்கூடிய மாதிரி இருக்கும் எக்கனாமி லெவலில்.
லைட் பாருங்க எப்படி சொல்லி இதுதான் லைட் என்ன. ஓகே, இது வந்து என்னென்ன கலர்ல கிடைக்குது இந்த பைக் வந்து?
இப்போ எங்களுக்கு ஆர் ஒன் ஃபைவ் வந்து ஸ்ரீலங்காவுக்கு இந்த ரேசிங் ப்ளூலையும் மற்றது மெட் பிளாக்னு சொல்லி அந்த பிளாக் கலர் தான் ஆர் ஒன் ஃபைவ்ல எங்களுக்கு ஸ்ரீலங்கா இப்போ இம்போர்ட்ல இருக்கிற கலர்.
பிளாக் காட்டுங்க.
இந்த ப்ளூவும் மற்ற இந்த பிளாக்கும் பிளாக்கும் நல்லா இருக்குது.
அந்த இந்த பிளாக் சூப்பரா இருக்கு. எனக்கு அந்த பிளாக் பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு பிளாக். பாருங்க, அந்த நீளத்தை விட பிளாக் வந்து நல்லா இருக்கு பார்க்க, செமையா இருக்கு.
இந்த சீட் வந்து ஸ்பிளிட் சீட், ரெண்டு சீட் ரெண்டு இதாக வந்து.
ஸ்பிளிட் சீட். இப்போ R one five R one ஃபைவ்க்கு வந்து ஸ்பிளிட் சீட் தந்திருக்காங்க, டபுள் சீட். எம்டி ஃபிஃப்டீனுக்கு சிங்கிள் சீட்டாக தான்.
ஓகேண்ணா, Yamaha R one five இதோட விலை என்ன?
இந்த பைக் வந்து பதினாறு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு இந்த பைக் வந்திருக்கு.
லீசிங் எல்லாம் அதே மாதிரி முப்பது
லீசிங் அதை எல்லாம் நாங்கள் செய்து செய்து கொள்ளலாம்.
ரைட்.
மற்றது இன்றைக்கு எங்களுக்கு ஃபர்ஸ்ட் எங்களை R one five version two வந்ததுக்கு எங்களை கஸ்டமர் இன்றைக்கு முதல் பைக்காக அவர் தான் எடுக்கிறார்.
சரி, அப்படியே காயப்பா.
அவரோட கதை
ஓகே, வணக்கம் ஐயா.
வணக்கம்.
அதே Yamaha M fifteen வந்தோட முதல்ல எடுத்துக்கிங்க.
ஆமாம்,
உங்களுக்கு இந்த பைக் ஏன் அப்படி பிடிச்சிருக்கு, என்ன விருப்பம் இந்த பைக்கில்?
இது எந்த பைக் வந்து Yamaha ஹோமனில நான் எடுக்கிற பைக் வந்து இது பதினோராவது பைக்.
ஆ
நான் மோட்டர் பைக் ஓடினிலேருந்து Yamaha motor bike தான் ஓடிக்கொண்டிருக்கேன். இது என் எடுத்த பைக் வந்து இது இந்த பைக் வந்து பதினோராவது பைக். ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா பைக் மாத்திரம் நான். இது பதினோராவது பைக்.
எங்களை பெஸ்ட் கஸ்டமர் இந்த அண்ணன். எந்த பைக் வந்தாலும் எந்த மாடல் வந்தாலும் எங்கள்கிட்ட முதலாவது பைக்கை இவர் இவர் தான் எடுக்கிறார்.
எடுத்துடுறேன். ஆ உங்களுக்கு என்னத்துக்காண்டி Yamaha அப்படி ஒரு இது?
Yamaha என்னன்னு சொன்னா நல்ல ஸ்டோப் பைக், நல்ல ஸ்டோப், கொஞ்சம் நீட்டாகவும் இருக்கு. பைக் வந்து ஓடிக்கொண்டு போக எங்களோட உடம்புக்கு ஒரு பாதிப்பு இல்லாமல் இருக்குது. அதில் அதை விட ஒரு ஸ்டைலாகவும் இருக்குது. அதால உங்களுக்கு எனக்கு விருப்பம். எந்த பைக் புதுசாக இருந்தாலும் உடனே உடனே மாத்திரை தான் எடுக்கிறது.
ஆ
பட் ஒரு பைக் வந்து முப்பத்தையாயிரம் கிலோ மீட்டருக்கு மிஞ்சி நான் ஓட மாட்டேன்.
ஆ
புது பைக் வரும். இது பதினோராவது பைக்.
ஓகே ஐயா, வாழ்த்துக்கள் ஐயா.
நன்றி.
ஓகே, ஜாக்கெட்
ஜாக்கெட் வந்து நாங்கள்
உங்களோட இது ஓ எடுக்கணும். பாருங்க, இது வந்து முதலாவது பைக் போகுது. Yamaha M M ஃபிஃப்டீன்லேருந்து முதலாவது பைக் போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா Yamaha M fifteen, இதை எப்படி சொல்லுங்கண்ணா?
இது Yamaha M T fifteen. இது வெர்ஷன் டூவில் ஜப்னாக்கு புதுசாக வந்திருக்கு இந்த மாடல். முதல்ல சொன்ன மாதிரி தான் சேம் என்ஜின் தான் ரெண்டுக்கும். இது one fifty five C C engine. இது வந்து
எலோவில் எல்லாத்துக்குமே இதே பைக்கில் கலரே தான் கொடுத்துருவாங்க.
அந்த பைக்கின கலருக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து டியூலக்ஸ் மாடல்னு சொல்றது, இந்தியா டிஎல்எக்ஸ் மாடல்னு சொல்ற பைக் தான் இப்போ எங்களுக்கு லேட்டஸ்டாக வந்திருக்கு. அந்த பிளாக் மாடலை விட இது இந்த கலர் வந்து தான் டிஎல்எக்ஸ் மாடல்னு சொல்ற கலர் தான் எங்களுக்கு வந்திருக்கு.
இதுக்கு நம்ம டிஸ்பிளே கொடுத்துருக்காங்களா?
இது சேம் அந்த பேனலை விட இது டிஸ்பிளே பேனல் வந்து வித்தியாசம். இது எம்டிக்கு இந்த டிசைன் தான் வருது.
இது மாதிரி மாதிரி ஏபிஎஸ் எல்லாம் வந்து தானே?
ஏபிஎஸ் இருக்குது.
அது மாதிரி ஃபியூல் இன்ஜின் என்ன?
இன்ஜெக்டர் மாடல் தான். இதுக்கு oil cool oil cool engine படியாக எங்களுக்கு ரேடியேட்டர் ஒன்று தந்துருக்காங்க. இதில் நாங்கள் கூலன் விட்டு கொள்ளலாம். இதால தான் இந்த இன்ஜின் வந்து கூல் ஆகுது. இதுக்கும் இந்த கலர்லேயே எலோவில் வந்து கலர் பண்ணியிருக்கிறாங்க. எம்டி ஃபிஃப்டீனுக்கும் இந்த அப் டவுன் சொக்கப்சர் வெர்ஷன் டூவுக்கு புதுசாக தந்துருக்காங்க. இதில்
இது எப்படி டேங்க் கெப்பாசிட்டி எவ்வளவு?
இது ஃபியூல் டேங்க், இது பத்து லிட்டர் ஃபியூல் டேங்க் வருது. இது நாற்ப நாற்பதுல இருந்து ஒரு நாற்பத்தஞ்சு எக்கனமி லெவலுக்கு நாற்பது டு நாற்பத்தஞ்சு மைலேஜ் வேலை செய்யும்.
அதே மாதிரி நாற்பத்தஞ்சு வேல் செய்யுமா? அதுக்கு வந்து ஸ்பிளிட் டபுள் சீட், இது வந்து ஒரே சீட்.
இது இது சிங்கிள் சீட்டாக தந்துருக்காங்க. இது எம்டி ஃபிஃப்டீனுக்கு இந்த டிசைன்ல தான் வருது. ஆர் ஒன் ஃபைவ்க்கு டபுள் சீட் வரும். இதுக்கு சிங்கிள் சீட்டாக தான் தந்துருக்காங்க.
சரி, இது வந்து வேற என்ன கலர்ல கிடைக்குது?
இந்த பைக் வந்து இந்த ப்ளூவும் மற்றது தனி பிளாக்லையும் வருது. அதுல இருக்கு அந்த பிளாக்.
அதுதான் இந்த கலர் வந்து வருது. அதே மாதிரி தனி பிளாக் லைன் வருது.
ம் இந்த பிளாக் வந்து எங்களுக்கு எம்டி ஃபிஃப்டீன் வெர்ஷன் ஒன்னுலையும் வந்தது தான். இந்த பிளாக்ல எங்களுக்கு டிசைன் எல்லாமே டோட்டலாக எங்களுக்கு அஞ்சு வருஷத்துக்கு முதல் வந்து அதே கலர் தான் இந்த பிளாக்லையும் திருப்பி வந்திருக்கு. புதுசாக வர கலர்ண்டா இந்த கலர் எம்டி ஃபிஃப்டீன்ல பேஸ்டல் ப்ளூன்னு சொல்லி இந்த கலர் தான் எங்களுக்கு புதுசாக வர மாடல்
அண்ணா சொன்ன மாதிரி ஒரு கிழமையே இந்த ஆர் ஒன் எல்லாம் முறைக்கிட்டீங்க.
எல்லாம் இருக்கு.
இதுல விலை என்ன?
இந்த பைக் வந்து பதினாலு லட்சத்தி எழுபத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் வருது.
R one five
R one five பதினாறு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம், நாலு லட்சத்தி எழுபத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம்.
இது வந்து பதினஞ்சு. ஓகே ஓகே, நன்றி அண்ணா.
நன்றி.